Welcome to my channel YAKSHI TAMIL. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய கடன் எவ்வளோ இருக்குது, அதுக்காக நான் எப்படி சேவ் பண்ணுறேன், கடன் அடைக்கிறேன் அப்படின்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து என்னால் வீடியோ போடவே முடியலை, அதுக்கான ரீசனையும் பார்க்கலாம். நான் கடனில் இருக்கும்போது சேவிங்ஸ் வீடியோ போடுறதுக்கு மனசே வரலை, அதனால தான் சேவிங்ஸ் வீடியோ போட முடியலை. சுற்றி இருக்கிற ஃப்ரெண்டும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் ஏன் வீடியோ போடலை, தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களோட அக்கறைக்கு ரொம்ப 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 thanks. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ 5 லட்ச ரூபாய் கடனில் இருக்கிறேன். அந்த 5 லட்சம் நல்ல கடனா கெட்ட கடனான்னு பார்த்துடலாம். 4 லட்ச ரூபாய் நான் ஒரு லேண்டு வாங்குறதுக்காக கடன் வாங்கியிருந்தேன். சுற்றி உள்ளவங்க நம்ம சொந்தக்காரங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ இந்த லேண்டு வாங்க வேணாம், ரொம்ப தூரத்தில் இருக்குது, இருந்தாலும் பாப்பா படிப்புக்கு பின்னாடி தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு இந்த லேண்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக கிடச்சிச்சு. சரி வாங்கலான்னு ட்ரை பண்ணும்போது முக்கால்வாசி பேர் வேணாம் வேணாம், எதுக்கு இப்போ லேண்டை வாங்குற வேணாம், நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த லேண்ட் இருக்குது, அது சரியான வில்லேஜ் தான், பின்னாடி சிட்டியாக வாய்ப்பு இருக்குது, அதனால் சரி வாங்கலாம், பாப்பா படிப்புக்கு தேவைப்படும் போது நம்ம சேல் பண்ணிடலாம் இந்த லேண்டை அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சுற்றி இருக்கவங்களாம் எதுக்கு ஜாஸ்தியான செலவு பண்ணுறீங்க, வேணாம் வேணான்னு சொன்னாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச 8 வருஷத்தில் சரி நம்ம ஒரு சேவிங்ஸ் கூட பண்ணலாம், நம்மக்கிட்ட தான் நகை இருக்குல்ல, அதை அடகு வச்சு எப்படியாவது இந்த லேண்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 லட்சத்துக்கு என்னோடய நகையெல்லாம் கொண்டு போய் கனரா பேங்க்கில் அடகு வச்சுட்டு நான் இந்த இடத்த வாங்கிட்டேன். அதுதான் இந்த 4 லட்சம் கடன் வர்றதுக்கு. இது ஒரு நல்ல கடன், அதனால் இதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அந்த லேண்டு வாங்கி 1 மந்த்துக்குள்ளேயே எனக்கு கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை வந்துருச்சு. அப்போ அந்த ஹெல்த் பிரச்சனை வரும்போது என்னால் சமாளிக்க முடியலை. வெளியில் கொஞ்சம் தெரிஞ்சவங்க கிட்ட பணம் வாங்க வேண்டியதாக வந்துருச்சு. அதுக்கு ஒரு 1 லேக்ஸ் செலவாயிடுச்சு. வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ தான்ப்பா ஹெல்த்தியாக சாப்பிடணும், நீ தான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருந்தால் தான் உன் ஃபேமிலியை ரன் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அது பெருசாக தெரியலை. ஃபேமிலி ஃபேமிலி சரி எல்லாருமே நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் எல்லாத்தையும் வச்சுட்டு மிச்சம் இருக்கிறத மட்டுமே நான் சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு என் ஹெல்த்தை கெடுத்துக்கிட்டேன். ஹெல்த் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பித்தது, நம்ம ஹெல்த்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலி, நம்ம குழந்தைய, நம்ம ஹஸ்பண்டெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு சரியாக சாப்பிடாம ஹெல்த்தை பார்த்துக்கிறதுனால எனக்கு இந்த 1 லேக் வந்து வேஸ்ட்டான செலவு தான். இப்போ இப்போ தான் புரியுது நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஹெல்த்துக்காக டெய்லி ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டு ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிறேன். தயவு செய்து எல்லாருமே அவங்கவுங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும், நம்ம குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிற முடியும். எனக்கு இந்த 5 லேக் கடன் இப்படி தான் வந்துச்சு. இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர். ஏன் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியலைன்னா, இவ்வளோ கடன்கள் இருக்கும்போது இதை நான் எப்படி அடைக்கிறேன் அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம்.
எனக்கு சேவிங்ஸ் வீடியோ போடுறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. நம்மளே இவ்வளோ கடனில் இருக்கோம், நம்ம இந்த கடன்லாம் அடைச்சிட்டு அடுத்து தான் வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் போடுறதில்ல. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் கேட்டுக்கிட்டனால தான் இந்த வீடியோ. சரி வாங்க, நான் கடன் அடைக்க என்ன செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கடன் அடைக்கிறதுல சேவிங்ஸ் செய்கிறேனா இல்லையா அப்படின்றதையும் பார்த்துடலாம். நான் கடன் அடைக்க என்ன செய்கிறேன்னா, கனரா பேங்க்கில் தான் கோல்டு லோன் என்னோடய நகையில தான் வச்சு தான் அந்த லேண்டு வாங்கினேன். அதனால அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன்னா, கனரா பேங்க்கோட ஆப்பை ஏற்றி வச்சுட்டு அதில் என்னால் எவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியுமோ செலவுகள்லேருந்து குறைச்சி மாதம் மாதம் என்னால் ஃபுல் அமௌண்ட்டு கட்ட முடிஞ்சாலும் சரி, கட்ட முடியலாட்டி சரி, ஒரு 500, 1000, 200, 300 எவ்வளோ இந்த மாதம் மிச்சமாகுதோ அந்த பணத்தை வந்து நான் கனரா பேங்க்கில் ஆப்பில் என்னோடய லோன் இந்த அக்கௌண்ட்டுக்கு இந்த நகைக்கு வட்டி கட்டணும், இந்த மாதம் வட்டி எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நகைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கேன். அசல் கட்ட முடியலாட்டியும் பரவாயில்ல, நம்ம வட்டியாவது கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சொந்தங்கள் எல்லாருமே வாங்க வேண்டாம் வாங்க வேண்டாம்னு சொன்னாங்க. நான் அதையும் மீறி வாங்கிட்டேன். வாங்கினனால இந்த நகையெல்லாம் திருப்புறது தான் என்னோடய கோல். அதனால் எவ்வளவு மிச்சமாகுதோ, எனக்கு இன்றைக்கி ஒரு திடீர்னு ஒரு 1000 ரூபாய் கிடச்சிச்சின்னா ஓகே அப்படின்னு, இது எக்ஸ்ட்ரா கிடைச்ச பணம், இதை நம்ம உடனே நகைக்கு வட்டி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகைக்கு வட்டி கட்டிடுவேன். எவ்வளோ மந்த்லி பட்ஜெட்டில் மிச்சமாகுதோ அந்த ஆப் மூலியமாக, கனரா பேங்க் ஆப் மூலியமாக நான் வீட்டில் இருந்துக்கிட்டே கட்டிடுறேன். அதனால் வட்டியெல்லாம் கட்டிக்கிட்டே வரேன். அசலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி திருப்பிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் கட்டிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி தான் நகையை திருப்பணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அசலும் வட்டியும் கட்டிடலாம். ஃபஸ்ட்டு வட்டியெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம்னா அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அசலை கட்டி நம்ம திருப்பிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கிறேன். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எந்த வழியில் வந்தாலும் சரி, நம்ம இந்த நகையை திருப்புறதில் தான் குறிக்கோளாக இருக்கணும். அதுக்காக தான் நான் சேவிங்ஸ் வீடியோ போடாமல் நான் என்னோடய கடனை அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய சேவிங்ஸ் என்னன்னு பார்த்தாங்கன்னா, இந்த பெருசாலாம் சேமிக்க எனக்கு பணம் இல்லை. தங்கமயிலில் டிஜி கோல்டு ஆப்பை ஏற்றி வச்சுருக்கேன். அதில் எப்பப்போ கோல்டு ரேட் குறையுதோ அப்பப்போல்லாம் ஒரு 100, 200, 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை வாங்கி சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். பெரிய அளவில் சேமிப்பு இல்லை, ஒரு சின்ன சேமிப்பு தான். நான் கடன் அடைக்க தான் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சேமிப்புன்றது வந்து ஒரு டிஜி கோல்டில் கொஞ்சமாக எனக்கு எப்போ குறையுதுன்னு தெரியுதோ அப்போது ஒரு 100, 200க்கு வாங்கிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வீட்டில் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறேன். உண்டியல் சேவிங்ஸ் வந்து காயின்ஸ் எல்லாம் சேமிப்பேன். பெருசாக இவ்வளோ நாளில் பெரிய அமௌண்ட் எதுவுமே நான் சேர்த்து வீடியோ போட்டிருக்க மாட்டேன். எனக்கு இந்த கடனால் தான் நான் பெரிய சேவிங்ஸ் எதுவுமே செய்கிறதில்ல. ஒரு 500, 200 மிச்சமானா கூட நான் நகைக்கு வட்டி கட்ட ஆரம்பிச்சிருவேன். இல்லை 100, 200 எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா எனக்கு டிஜி கோல்டில் வாங்குவேன். பெரிய அமௌண்ட்லாம் டிஜி கோல்டில் சேர்த்ததே கிடையாது. 100, 200மா அப்படி தான் சேர்த்துக்கிட்டு வரேன். உண்டியல் சேமிப்பு உங்களுக்கே தெரியும். வீட்டில் ஒரு 3 உண்டியல் வச்சுருக்கேன். அதில் காயின்ஸாக போட்டு ஒரு 10 ரூபாய் 20 ரூபான்னு போட்டு சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.